Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். Yes, thank you so much for the response. Pawan ஷெராவத்தை பற்றி அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட இருந்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாம் நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. Thank you so much. எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். 2-3 நாள் ஆஃபீஸ் வேலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால தான் நிறைய வீடியோ போட முடியல. இப்போ சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் இல்லையா, நிறைய வீடியோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன வேணுமோ கேளுங்க, எது முடியுமோ அப்லோட் பண்ணுறோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். அப்புறம் என்ன, waiting, I am waiting for the official date announcement. இன்னும் வரல. ஸ்பெகுலேஷன் போது அது போயிட்டு இருக்கட்டும். இப்போ இருந்தாலும் கத்திரிக்காய் மிஞ்சினா சந்தைக்கு வந்தானே ஆகணும். வெரி சூன் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். மோஸ்ட்லி ஆகஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்ப்போம். அண்ட் கபடி ரசிகர்களுக்கு ஒரு மாபெரும் கொண்டாட்டம் தான். ஆகஸ்ட்லேருந்து 135 மேட்ச், ஜாலி தான். Very good. Right, இந்த வாட்டி எல்லா டீமுமே ஈவன் ஸ்டீவனாக இருக்குது. எல்லா டீமுமே பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் டீமை காமிச்சு இவங்க தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு. தமிழ் தலைவாஸ் ஃபேவரட் டேக் ஆல்ரெடி நிறைய சேனலில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க தான். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் கேட்டது என்னென்னா, சார் டிஃபென்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது சார், வீக்காக இருக்குது, என்ன சொல்கிறீங்க, எப்படி சார் ஜெயிக்க முடியும், ப்ளே பண்ண போகலாம், அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாத, டிஃபென்ஸ் வீக்காக இருக்குது, வீக்காக இருக்குது. எனக்கு தெரியல என்ன பேசிஸில் நீங்கள் டிஃபென்ஸ் வீக்காக இருக்குன்னு சொல்கிறீங்க. போன ஒரு நேயர் கூட போட்டிருந்தாரு, என்ன பேஸில் நீங்கள் பேசுறீங்க? ஸ்டாட்ஸ் will not lie. ஒரு ஸ்டாட்ஸ் 100 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக் அதான் காட்டும். சில ஸ்டாட்ஸ் இப்போ சொல்கிற பாருங்கள். முடிஞ்சு போன சீசனில் செகண்ட் பெஸ்ட்டு டிஃபென்ஸ் டீம் வந்து தமிழ் தலைவாஸ் தான். PKL 10ல் தேர்ட் பெஸ்ட் டீம் வந்து தமிழ் தலைவாஸ் தான். PKL 9ல் செகண்ட் பெஸ்ட் டிஃபென்ஸ் டீம் வந்து தமிழ் தலைவாஸ் தான். இந்த லாஸ்ட் 3 சீசனில் டாப் 3ல இருந்திருக்கோம். ஒன்றுக்கு வரல, 2 and 3 out of 12 teams. அப்போ நினச்சி பாருங்கள், அப்புறம் எப்படி நீங்கள் வீக்குன்னு சொல்கிறீங்க? அண்ட் இதில் சாகர் வேறு இன்ஜுரி, எல்லா மேட்சுமே ஃபுல்லாக விளையாடல அவர், உங்களுக்கு தெரியும். PKL 11 இன்னும் சுத்தம், ஒரு மேட்ச் தான் விளையாண்டாரு, இன்ஜுரினால he had to sit out. So அப்படி இருக்கும்போது அவர் இன்னும் ஃபிட்டாக இருந்து இன்னும் கவர் நமக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு நினச்சி பாருங்கள். அபிஷேக் மோஹித் இருக்கும்போது அஃப்கோர்ஸ் அவங்க எல்லாம் ட்ரை பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. இல்லைன்னா எப்படி செகண்டு தேர்டு செகண்ட் வந்தாங்க? How is it possible? சரி, இந்த சீசனை பற்றி சொல்லு அப்படிங்கிறீங்களா? சரி, முடிஞ்சு போனதை விட்ருவோம், இந்த சீசனுக்கு வருவோம். இந்த சீசனில் அப்வியஸ்லி ரைடரை பற்றி கவலை இல்லை, நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு நிறைய வீடியோ. டிஃபென்ஸுக்கு வரேன் நான். Sagar right corner, Nitesh left corner, Ronak right cover, Ashish left cover. இந்த 4 பேர் தான் corner or cover. Covers are very very important then corner, ரொம்ப ரொம்ப முக்கியம் கவர். சாகர் பாருங்கள், போன மேட்ச் போன சீசன் விளையாடவே முடியல. நிதேஷ் புதுசாக வந்து போய் 77 பாயிண்ட், பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு வேறு வாங்கிட்டு போயிட்டு. அவரை பற்றி தனி வீடியோ வேறு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ரோனக்கு கம்மி மேட்ச் தான் கிடச்சிது, ரைட்டு கவர் அவர். அதே மாதிரி அஷிஷ் 25 பாயிண்ட் எடுத்தார் 14 மேட்ச்சில், லெஃப்ட் கவர் அவர். எல்லாம் ஆக்டிவாக போன சீசன் விளையாண்டவங்க 4 பேர் இருக்காங்க இப்போது. அது இல்லாமல் பேக்கப்புக்கு கவர் பார்த்தீங்கன்னா அனுஜ் கவுடே, அவர் ஒரு லெஃப்ட் கவர். தருண் அவர் நியூ NYP, அவர் ரைட்டு கவர். ஸோ பேக்கப்பும் ரெடியாக இருக்குது, கார்னருக்கும் ரெடியாக இருக்குது. அலி ரெசா கலீலி அந்த right corner player, overseas player, அவர் வேறு இருக்கார். அப்புறம் மோஹித்னு ஒரு மோஹித் காலர், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர். ஸோ அங்கங்கே பேக்கப் ரெடியாக தான் இருக்காங்க. இது இல்லாமல் 2 சாலிட் ஆல்ரவுண்டர் மோஹித் ஷஃபாகி அண்ட் இமான்ஷு, இமான்ஷு 13 மேட்ச் தான் விளையாண்டாரு, 58 பாயிண்ட் எடுத்தார். மொயின் ஷபாக்கி 14 மேட்ச் தான் விளையாண்டாரு, 113 பாயிண்ட். அஃப்கோர்ஸ் அதில் ரைடு பாயிண்ட் இருந்தது, ஏன்னா ரைடு தேவைப்பட்டது, ஏன்னா எல்லாரும் இன்ஜுரி ஆகிட்டே இருந்தாங்க இல்லையா, அதனால. ஆனால் is a very good defender also. ஒரு டிஃபெண்டராக தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வேறு நிறைய பேர் சார் பவன் ஷெராவத் கவர்லாம் ஒரு டொமஸ்டிக் டீமில் விளையாண்டாரு, கவர் நல்லா பார்த்துப்பாரு, அவர் வேறு இருக்கார், அவர் பார்க்கலாம், அவர் நல்லா பண்ணுவார். நீங்கள் எதுக்குன்னு எனக்கு புரியல. அவரோட பிரைமரி ஜாபே ரைடிங் தான். அவரோட வேலை என்ன, பாயிண்ட் எடுத்துனுவாங்க. இது எப்படி இருக்குன்னா விராட் கோலியை பேட்டிங் பண்ண பண்ணி போலிங் போட்டுன்ற மாதிரி இருக்குது. ஆமாம், பும்ரா நீ 3 சிக்ஸ் அடிச்சா அன்றைக்கி, அதனால் நீ ஓப்பனிங் போன்ற மாதிரி இருக்கு. No specific job. 2 six அடிச்சா அதனால ஓப்பனிங் அமைச்சிட முடியுமா? அவரோட ஜாப் போலிங். அதே மாதிரி தான் பவனோட job is getting raid point. நீங்கள் பிளேயருக்கு ஸ்பெசிஃபிக் ஜாப், ஸ்பெசிஃபிக் டாஸ்க் கொடுத்து ரோல்ஸை டிஃபைன் பண்ணலன்னா கஷ்டம்தான். இதுதான் போன சீசன் நடந்தது. லாஸ்ட் சீசன்னு இது எதுவுமே பண்ணல அவங்க. 4 விதமான கேப்டனு, ஏகப்பட்ட வைஸ் கேப்டனு, நிதிஷை தவிர 22 மேட்ச் யாருமே விளையாடலை. மோயின் ஷபாக்கி 14 மேட்ச்சு, இமான்ஷு 13 மேட்ச்சு, நரேந்தர் 13 மேட்ச்சு, சச்சின் தன்வர் 17, விஷால் சால் 8 மேட்ச்சு, சௌரப் பக்ரே 9 மேட்ச்சு, CR66 குடுக்குடுன்னு ஒருத்தர் கூட்டின்னு வந்து இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வச்சார் சச்சின் தன்வர் நமக்கு. CR66 8 match தான், மாசா நம்மூத்து 3 மேட்ச்சு தான். காரணம் சொல்லலாம் இன்ஜுரி சார் அப்படின்ட்டுன்னு. பட் ஓவரால் ஏன் விளையாட முடியல எல்லாராலையும்? What is this? இப்படி அவ இன்னும் கண்ணாபின்னான்னு இவர் டிஃபெண்டரு இவர் ரைடரு மாற்றி மாற்றி அமைச்சிருந்தா அப்படி தான் ஆகும். பட் ஆனால் சஞ்சீவ் பல்யான் அப்படி கிடையாது. He knows what to do. அவர் தெரியும் என்ன பண்ணு, ஃபோக்கஸ், உஷாரு, ரைட் குமாரே ஜாகிரதை, அந்த ஆட்டிடியூடில் தான் வர்றாரு. ஒரு அசிஸ்டன்ட் அப்படி தான். அண்ட் இந்நேரம் மேட்டில் யார் யார் ரைடரை ஸ்பாட் பண்ணணும்னு ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார் அவர். நானே ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்னா அவர் பண்ண மாட்டாரா என்ன? கண்டிப்பாக டிஃபென்ஸ் பண்ண சொன்னேன் இல்லையா, சாகர், நிதிஷ், ரோனக், ஆஷிஷ், மோயின், இமான்ஷு இவங்கள தான் ரொட்டேஷனில் ரெகுலராக விளையாடுவாங்க. பேக்கப்புக்கு ஆள் இருக்குது ரெடியாக. ஸோ இவர் யார் யார் வைட்டல் ரைடர்னு மார்க் பண்ணியிருப்பாருன்னா, இது என்னோட போன வருஷம் பர்ஃபார்மன்ஸு பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வச்சு சொல்கிறேன் நான். தேவாங் இந்த ரைடெல்லாம் நிறுத்தணும். இப்போ யார் நிறுத்த போகிறது? இவங்க தான். சாகர், நிதிஷ், ரோனக், ஆஷிஷ் நிறுத்தணுமா, இல்லை பவன் ஷெராவத் போய் நின்றுட்டு அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்காரணுமா? அவர் இன்ஜுரி ஆனதே அடி டிஃபென்ஸ் பண்ண போகும்போது தான். நீங்கள் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலையை போவோம், வேலை பாயிண்ட் எடுத்துடும், அவ்வளோதான். அதனால் so that is very very important. அது பவனுக்கு தெரியும், பாயிண்ட் டு பி ப்ரூவ்ட். 5 நிமிஷத்துக்கு யாருமே ஆப்ஷன் எடுக்கவே இல்லை. அப்புறம் சாரு சர்மா சொல்ல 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 தான் டபங் டெல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. இல்லைன்னா அவரும் அவன் சொல்லிட்டாய் செகண்ட் டே ஆப்ஷனில் வந்து கடைசியில் ரேபிட் ஃபயர் ரைடில் எடுத்திருந்தா என்ன ஆயிருது? ஸோ காசு ஒரு பார்க்குறோம், ரெப்புடேஷன் அட் ஸ்டேக். கண்டிப்பாக அவர் பாயிண்ட் எடுக்க தான் பார்ப்பார். ஸோ சாலிடாக அர்ஜுன் ஆகட்டும், பவன் ஷெராவத் ஆகட்டும், நரேந்தர் ஆகட்டும், மொயின் ஷபாக்கி, இமான்ஷுவை யூஸ் பண்ணிக்கலாம் டிஃபென்ஸ்லேயும். இதுதான் என்னோட பாயிண்ட். இப்போ இந்நேரம் என்னென்ன ரைடர் நம்ம நிறுத்தணும்? தேவாங் அவர் வந்து 2 கோடி 20 லட்சத்துக்கு போயிட்டாங்க. பெங்கால் வாரியர் எடுத்து வச்சிருக்காங்க அவங்கள. அவங்களுக்கு இதே வேலை தானே வச்சுங்க. போன சீசன் மணிந்தர் இவரெல்லாம் வச்சுருந்தாங்க, ஃபசல்.
300 பாயிண்ட் அவர் தேவாங்க. கான்ஃபிடன்ஸ் ஏற்றி விட்டதே நம்ம தான். ஃபஸ்ட்டு விளையாண்ட அவர் மேட்ச்சில் 25 பாயிண்ட் எடுத்தார் அவர். அதுலேருந்து அவருக்கு தெரிஞ்சு ஆஹா நம்மளால முடியுமான்னு எல்லா டீமும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அவருக்கு அயான்னு ஒருத்தர் இருந்தார் சப்போர்ட்டுக்கு, பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டே இருந்தார். சஞ்சீவ் பல்யானுக்கு அது தெரியும். ஏன்னா ரிவைவ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். 30 நிமிஷம் 28 நிமிஷம் வெளில உட்காந்துருந்தா எங்கேருந்து பண்ணுறது? இந்த வாட்டி சஞ்சீவ் பல்யானுக்கு தெரியாததா தேவாங்க நிறுத்தணும், ஆஷு மாலிக்கு, அப்புறம் நல்ல வேளை அர்ஜுன் தேஷ்வால் பவன் நம்ம டீமில் இருக்காங்க. இல்லைன்னா அவங்கள வேறு நிறுத்தணும், நம்ம டீமில் இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. அவங்க ரெண்டு பேரை ப்ராக்டிஸில் டேக்கிள் பண்ணாலே உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால சஞ்சீவ் பல்யான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. புது புது பசங்க பாருங்க, அஜித் சௌஹான் நிறுத்தணும், you Mumbai 227 point எடுத்தாரு. அயான் லோச்சார் 184 பாயிண்ட். அப்புறம் சுதாகர் அண்ட் சர்ப்ரைசிங் மணிந்தர் சிங் 20 லட்சம் ரூபாய் பேஸ் பிரைஸ்ல எடுத்து வச்சிருக்காங்க. எதுக்கு அவர் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரேபிட் செகண்ட் டே எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ஆனால் மணிந்தர் சிங் தான் மைட்டி மணிந்தர், அவர் இருக்காரு அங்கே. தேவாங்க வந்துட்டு அவரை கூட்டு வந்திருக்காங்க. விஜய் மாலிக் இருக்கார் தெலுங்கு டைட்டான்ஸ்ல, fantastic player, 172 point. Vinay and Shivam Patare Haryana Steeler ஈக்குவலாக கொடுத்தாரு ரெண்டு பேருக்கும் மேட்சஸ். 24 24 மேட்ச், 164.1, 168 நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. Very close. அதனால தான் அவங்க கப்பு ஜெயிக்க முடிஞ்சது, ஒரே ஆளை ஃபோக்கஸ் பண்ணாம. குமான் சிங் யூபி அதை வேற குமான் சிங் எடுத்து வச்சிருக்காங்க 1 கோடிக்கு. அவ்வளோ ஒர்த்தா தெரில. ஆனால் போன சீசன் 159 பாயிண்ட் எடுத்தார் அவர் குஜராத் ஜெயிண்ட்டுக்கு. ஸோ இவங்கெல்லாம் நிறுத்தணும்னா நம்ம டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். Wall should be strong. Football free kick கொடுக்கும்போது ஒரு வால் ரெடி பண்ணுவாங்க ஃபுட்பாலில், பார்த்துருப்பீங்க எட்ஜ். அதே மாதிரி பாக்ஸுக்கு வெளியில் அந்த வால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். கிரிக்கெட்டுக்கு எப்படி ஒரு டிராவிட் ஒரு வாலோ அதே மாதிரி இங்கே சாகர், நிதிஷ், ரோனாக்கு, அஷிஷ். இது ஷாதுல் வேறு விட்டோம் பாருங்க. ஷாதுல் வேறு அவர் நிறுத்தணும் நம்ம. அவர் வேறு இஷ்டத்துக்கு டீம் அப்படியே கொண்டாட்டின மாதிரி சுற்றினே இருக்காரு அவர். புனரி பல்தன், அப்புறம் என்ன ஹரியானா ஸ்டீலர்ஸ் புதுசாக டீமுக்கு போயிருக்காரு. பாப்போம் அது என்ன பண்ணா. இதான் என்ன கேட்டிங்கன்னா என்னோட ஒப்பீனியன். டிஃபென்ஸை பற்றி கவலையே படாதீங்க. பாயிண்ட் எடுத்துன்னு வா, மேக் ஷுர் 35-40 பாயிண்ட் ஒவ்வொரு மேட்ச்சில் எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பசங்க அட்டகாசமாக பண்ணுவாங்க டிஃபென்ஸு, கவலையே இல்லை. சாகர் ஃபிட்டாக இருக்கார் இப்போ, அண்ட் ஹோப் ஃபிட்ஸ். ஈவன் பவனும் ஃபிட்டு. இந்த ரைடர் இப்போ சொன்னல பார்த்தேன், இது நேரம் ஒரு நேரம் அவங்கள எப்படி பிடிக்கணும், என்னென்ன எங்கே வீக்னஸ் அவங்க வந்து நேரம் எழுதியிருப்பார் நம்ம சஞ்சு பல்யான். அவருக்கு வந்து இந்த பார்ஷாலிட்டி, எனக்கு இவரை தெரியும், 10 வருஷமாக இருக்காரு, பெரியப்பா பையன் சித்தப்பா பையன்லாம் இல்லை, யார் நல்லா விளையாடுற இறங்கு மேட்டில். ஸோ அதுதான் அவர் சிஇஓ வேறு சொல்லியிருக்காரு, இஸ்பார் கப் ஜித்னே ஜித்னான்ட்டாரு. ஆமாம், இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கிறதான்னாரு. ரைட், உன்னால் முடியும் தம்பின்னு சொல்லிட்டு நானும் முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். போன season third best PKL 10, second best PKL 9. Last 3 season உங்களுக்கு எக்ஸாம்பிள் தரேன். இவ்வளோக்கு சாகர் ஃபுல்லி ஃபிட்டு வேறு இல்லை அப்போது. So in spite of that நம்ம டாப் பர்ஃபார்மர்னா டிஃபென்ஸில் பிரச்சனை இல்லை, ரைடில் தான் பிரச்சனை. அதனால தான் ரைடை ஸ்ட்ராங் ஆக்குனதான். ரைட், இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.